அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மார்கழி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வருடத்தினுடைய Margazhi matham எப்போ தொடங்குது, அந்த மாதத்தில் நம்ம என்னெல்லாம் செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் தொடர்பான இந்த மாதிரியான இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் Margazhi matham எப்போ நமக்கு தொடங்குதுன்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி நமக்கு Margazhi matham தொடங்க ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதத்திற்கு ஏன் இவ்வளவு சிறப்புகள்? மார்கழி மாதம் தான் தேவர்களுடைய விடியற்காலை பொழுது. அந்த நேரத்தில் நாமளும் வந்து பூஜைகள் செய்து நம்ம கடவுள் vazhipadu செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய பலன்கள் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இந்த மார்கழி மாதத்தை நிறைய பேர் வந்து பீடை மாதம், இந்த மாதத்தில் எதுவும் செய்யக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் நடந்ததுன்னா அவங்க கணவன் மனைவியாக இருக்கும் பொழுது கடவுளுடைய சிந்தனையிலிருந்து அவங்க தவறி போகலாம். இந்த Margazhi matham முழுவதுமே வழிபாட்டிற்கு உரிய மாதம். தெய்வங்களை நம்ம vazhipadu செய்ய வேண்டிய ரொம்பவே முக்கியமான மாதம். கேட்டது கேட்ட வண்ணமே கிடைக்கும் மார்கழி மாதத்தில். நம்ம அதை தவற விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் மார்கழி மாதத்தில் திருமணம் செய்கிறத வந்து தவிர்த்தாங்க. ஆனால் காலப்போக்கில் இந்த Margazhi matham அப்படின்னாலே அது வேற மாதிரி நம்ம வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி, இப்போது இந்த மார்கழி மாதத்தில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை பார்க்கலாம். இதெல்லாம் செய்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். இந்த மார்கழியில் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை இருக்கிறத காட்டிலும் பண வரவிலையும் சரி, மகிழ்ச்சியிலும் சரி, உடல் ஆரோக்கியத்திலும் சரி, இந்த வருடம் நீங்கள் இந்த மூணு விஷயங்களையும் செய்தீங்க அப்படின்னா அடுத்த வருடம் மார்கழியில் ரொம்ப நல்ல முன்னேற்றம் அடைந்திருப்பதை கண்கூடாக பார்க்க முடியும். அது வந்து உங்களுடைய தொழிலாக இருக்கலாம், அல்லது உடல் நலமாக இருக்கலாம், அல்லது சொந்த பந்தம் வந்து நிறைய பிரிஞ்சு போயிருப்பாங்க, அந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கலாம், இல்லை வீடு சம்பந்தமான பிரச்சனை இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னாலும் மார்கழியில் நீங்கள் இதெல்லாம் செய்யும் பொழுது அடுத்த வருடத்திற்குள்ளாக நல்ல மாற்றத்தை பெற்றுத்தரும். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம், நம்ம எப்போவுமே பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது எவ்வளவு பலன் கொடுக்கக்கூடியதுங்கிறது நம்ம எல்லாருமே அறிஞ்ச விஷயம்தான். அதுலேயும் முக்கியமாக இந்த மார்கழி மாதத்தில் செய்யப்படுகின்ற பிரம்ம முகூர்த்த பூஜை நமக்கு இரட்டிப்பான பலன்களை கொடுக்குங்கிறது தான் உண்மை. மற்ற மாதங்களில் செய்யக்கூடிய பிரம்ம முகூர்த்த பூஜையை காட்டிலும் மார்கழி மாதத்தில் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பூஜைகள் செய்யும் பொழுது மகாலட்சுமி கடாட்சம் அவ்வளவு நமக்கு நிறைவாக கிடைக்கும், செல்வ வளம் பெருகும். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வருமானம் வருவதற்கான வழிகள் வந்து தோன்ற ஆரம்பிக்கும்.
எவ்வளவோ வந்து நான் முயற்சி செய்துட்டேன், எனக்கு வந்து வருமானம் பெருக மாட்டேங்குது, தொழில் தொடங்குறேன் நஷ்டமாயிருது, இந்த மாதிரி தொடர்ச்சியான தோல்விகளை அனுபவிக்கிறவங்க கூட இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் உங்கள் வீட்டு நிலைவாசல்ல இரண்டு அகல் தீபங்கள் ஏற்றுங்க. அதே போல் உங்களுடைய பூஜை அறையிலையும் குலதெய்வத்திற்கு ஒரு தீபமும்
நல்விளக்கு ஒன்றும் ஏற்றி வச்சோம் அப்படின்னாலே போதுமானது. பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்களை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் தீபமோ அல்லது பஞ்சக்கூட்டு தீபமோ அல்லது நெய் தீபமோ வந்து ஏற்றிக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடை Margazhi matham முழுவதுமே ஒரு நாள் விடாமல் செய்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக மகாலட்சுமி கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும். விளக்கேற்றி முடிஞ்ச உடனே நம்ம வந்து விட்டுறாம கூடவே உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் ஸ்லோகங்களை வந்து சொல்லலாம். இது எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமானது ஆண்டாள் நாச்சியார் பாவை நோன்பு இருந்ததும் இந்த மார்கழி மாதத்தில் தான். அதனால திருப்பாவை திருவெண்பாவை படிக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நமக்கு நற்பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும். உங்களால் இதெல்லாம் பாராயணம் செய்ய முடியல அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. இதை வந்து நீங்கள் வீட்டில் ஒலிக்க செய்யலாம். எந்த இடத்துல இந்த மாதிரி மந்திரங்கள் ஸ்லோகங்கள் அதிகமாக ஒலிக்க பெறுதோ அங்கே வந்து தெய்வங்கள் வந்து வாசம் செய்யும். அதன் காரணமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் வெளியேறி, எதிர்மறை ஆற்றல் வெளியேறி நேர்மறை ஆற்றலோடு நம் வாழ்க்கை நல்ல செழிப்பாக மாறும். செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். தேவையில்லாத கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் வருவது வந்து குறைய ஆரம்பிக்கும். இரண்டாவதாக மார்கழி மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான கடமைகளில் ஒன்று வீட்டு வாசலில் கோலமிடுவது. நம்ம வந்து ஃப்ளாட் மாதிரியான வீடுகளில் இருக்கோம், வாசல் தெளிச்செல்லாம் கோலம் போட முடியாது அப்படின்னாலும் பரவாயில்லை, உங்களுடைய நிலைவாசல்ல நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி நல்லா அந்த இடத்த சுத்தம் செய்துட்டு அங்கே வந்து பச்சரிசி மாவினால் கோலமிடுவது உங்கள் வீட்டையே மகாலட்சுமி கடாட்சமாக மாத்திரும். ஒரு ஏன்னா ஒரு வீட்டில் எவ்வளவு பொருட்கள் இருந்தாலும் எவ்வளவு அலங்காரங்கள் இருந்தாலும் நம்ம வீட்டு வாசல்ல ஒரு கோலம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நிறைவாக இருக்காது. ஆனால் ஒரு சின்ன கம்பி கோலமோ ஏதோ ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கோலம் போட்டு பாருங்க, உங்களுடைய மனதிலேயும் வந்து தெய்வம் குடிக்கொள்ளும். அந்த மன மகிழ்ச்சியை உங்களால் வந்து அளவிடவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நிச்சயமா வந்து இந்த Margazhi matham முழுவதுமே உங்களுடைய நிலைவாசல்லையும் கோலமிடுங்க. வாசல் தெளித்து கோலமிட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரொம்ப பெருசு பெருசாக தான் வந்து மார்கழியில கோலம் போடணும்னு அவசியம் இல்லை. அந்த காலத்துலலாம் வந்து மார்கழியில வந்து பெரிய பெரிய கோலம் தான் வந்து போடுவாங்க. ஆனால் இப்போ நமக்கு அது சாத்தியம் இல்லை. விடியற் காலையில வந்து நம்ம வீட்டு வாசல்ல தெளித்து கோலம் போடுறது அப்படிங்கிறது ஒரு சேஃப்டி இல்லாத விஷயமா வந்து இப்போ மாறிடுச்சு. அதனால பெரிய கோலமாக போட முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, சின்ன கோலமாக நீங்கள் போட்டிங்கனாலும் பரவாயில்ல. எக்காரணத்திற்கொண்டும் பெரிய கோலமாக போடணும் அப்படின்றதுக்காக இரவு நேரத்திலேயே ஒரு பதினோரு மணிக்கு மேலே நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா அந்த கோலம் போட்டுட்டு நம்ம வந்து போய் படுத்துருவோம். மறுநாள் காலையில் எழுந்துக்கும் போது அது காலையில் போட்ட மாதிரி தெரியும். இதற்கு வந்து அந்த கோலத்தை நீங்கள் போடாமலே இருந்துடலாம். தெய்வத்தை நம்ம ஏமாற்றக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி தவறுகளை வந்து எப்பவுமே வந்து செய்திடக்கூடாது. நீங்கள் கோலம் இடுறதா இருந்தீங்க அப்படின்னா மார்கழி மாதத்தில் நிச்சயமாக காலை பொழுதுல கடவுள் உங்கள் வீட்டுக்கு, தெய்வம் உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் கோலம் இடுறது தான் நல்லது. வாசல் வந்து தெளிக்கும் பொழுது சாணம் தெளிக்கிற வழக்கம் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் வந்து செய்யலாம். நகர்ப்புறங்களில் சாணம் கிடைக்கிறது ரொம்பவே அரிதான ஒரு விஷயமாக, அதனால மஞ்சள் கலந்த தண்ணீரை நீங்கள் தெளிச்சுக்கலாம். இந்த நாட்டு மருந்து கடைகளில் சாயம் கலந்த சாணி பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு சிலது கிடைக்குது இல்லையா, அதை வந்து பயன்படுத்தாதீங்க. அது முழுவதுமே ரசாயனம் தான். குழந்தைங்க அதை மிதிக்கும் பொழுது நமக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சதுன்னா சுத்தமான மஞ்சளை கலந்து தண்ணியில் வந்து நீங்கள் வந்து தெளிக்கலாம். அப்படி இல்லாட்டி மாட்டு சாணம் கலைச்சதுன்னா அதை வந்து தெளிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இந்த மாதிரி பவுடர் வந்து பயன்படுத்தாதீங்க. அதே போல் எந்த பெண் கோலம் இடுறாங்களோ அவங்க கைகளில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அவங்க கைகளால் தொட்டு எடுத்து கொடுக்குற எந்த ஒரு விஷயமும் நல்லா தொட்டு தொலங்கி வரும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நம்பிக்கை. அதனால நல்லா கோலம் போட்டு பழகுங்க. கோலம் போட தெரியலன்னா கூட நீங்கள் வந்து பழகிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த சின்ன சின்ன கோலங்களாச்சும் நீங்கள் வந்து போட்டு பழகுங்க. பெண்கள் இந்த கோலம் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அழகுக்காகவோ பக்திக்காகவோ மட்டும் கிடையாது. இது பெண்களுடைய உடல் நலத்திற்கும் நல்லது. இது ஒரு வகையான தியானம்னே சொல்லலாம். கோலம் போடும் பொழுது நம்ம கொஞ்சம் கவனம் செதறணும் அப்படின்னாங்கன்னா கூட அந்த கோலம் வந்து அழகாக வராது, தப்பு தப்பாக வந்து வரைஞ்சிருவோம். ஸோ நமக்கு ம மனம் மனம் வந்து ஒரு நிலைப்படுத்தி ஒரு தியான நிலை அடைஞ்சு மனதை ஒரு நிலைப்படுத்தி அதில் கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா மட்டும்தான் ஒரு அழகான கோலத்தை நம்மளால் வரைய முடியும். அப்படி இருக்கும் பொழுது காலை நேரத்தில் இது நமக்கு ஒரு தியானமாகவும் அமையும். கண்டிப்பாக இதையும் வந்து முயற்சி செய்து பாருங்க. மூன்றாவது, சின்ன சின்ன கோவில்களில் நடக்கக்கூடிய தனுர் பூஜையில் நீங்கள் ஒரு நாள் பூஜையை வந்து நீங்கள் எடுத்து நடத்தலாம். இல்லை அவ்வளோலாம் முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாராலையுமே அது முடியாது இல்லையா? சில பேருக்கு ரொம்ப வறுமை இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க அடுத்த வருஷம் என்னுடைய வறுமை நீங்கணும் அப்படின்னா இந்த வருஷம் ஒரு அரை லிட்டர் பால் வந்து அந்த தனுர் பூஜையோடு நீங்கள் வந்து வாங்கி கொடுத்துருங்க. அவங்க அபிஷேகம் வந்து செய்வாங்க. அது சின்ன கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, விலை விநாயகர் கோவிலாக இருக்கலாம், அம்மன் கோவிலாக இருக்கலாம், முருகர் கோவிலாக இருக்கலாம், எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் தனுர் மாத பூஜையை ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். எல்லாத்தையுமே தாண்டி இப்போ நம்ம மூணு விஷயத்தை பார்த்துட்டோம். மார்கழி மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய மூணு விஷயங்களை பார்த்துட்டோம். நாலாவதாக ஒரு விஷயம் வந்து இருக்குது, அதுதான் வந்து தானம். எல்லா மாதங்களிலேயுமே தானம் செய்யும் பொழுது நமக்கு குறிப்பிட்ட பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய அன்னதானம்ங்கிறது நமக்கு இரட்டிப்பு பலன்களை கொடுக்குங்கிறது தான் உண்மை. நிறைய கோவில்களில் நம்ம போனோம்னா காலையில நேரத்தில் அன்னதானம் வந்து கொடுப்பாங்க. சின்ன தொன்னையில் கொஞ்சமாக ப பால் சாதமோ சர்க்கரை பொங்கலோ அல்லது புளியோதரையோ லெமன் சாதமோ ஏதோ ஒரு பிரசாதம் வந்து நமக்கு எல்லா கோவில்கள்லையுமே கொடுக்க கொடுப்பாங்க. இதை நம்ம என்னைக்காச்சும் எதுக்குன்னு யோசிச்சு பார்த்துருக்கோமா?
நிச்சயமா இந்த மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த அன்னதானமானது நம்ம வாழ்க்கையே மாற்றி போடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை மாறணும், நல்ல விதமா மாறணும். உங்களுக்கு குழந்தை இல்லையா, சொந்த வீடு அமையலையா, கடன்லயே இருக்கீங்களா, தொழிலில் முன்னேற்றம் இல்லையா, கண கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வருது, இந்த மாதிரி சகோதரருக்குள்ள பிரச்சனை வருது, இந்த மாதிரி எந்த ஒரு கவலை உங்க மனசை ரொம்ப வாட்டி எடுக்குது அப்படிங்கிற கவலையை நினச்சி இந்த வருடம் இந்த பூஜை செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு அடுத்த வருடத்திற்குள்ளாக நல்ல தீர்வு அமையும். வாழ்த்துக்கள். நன்றி.